அன்புக்கினியோர்க்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்ப்போம். அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஒற்றை கோணக்கலை என்றழைக்கப்படுவது நாடகக்கலை. The great dictator என்ற திரைப்படத்தை எடுத்தவர் சார்லி சாப்ளின். கண்ணாடியாகும் கண்கள் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நகுலன். உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்றழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியம் என்றழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். 21 நரம்புகளை கொண்ட யாழ் பேரியாழ். 17 நரம்புகளை கொண்ட யாழ் மகர யாழ். 16 நரம்புகளை கொண்ட யாழ் சகோட யாழ். 7 நரம்புகளை கொண்ட யாழ் செங்கோட்டி யாழ். தலைக்கோல் அரிவை பட்டம் பெற்றவள் மாதவி. எண் வகை மெய்ப்பாடுகள் நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. அகலக்கவி, மகாகாவியம், கதை செய்யுள் என்ற பெயர்களில் அழைக்கப்படுவது காப்பியம். பாவிகம் என்பது காப்பிய பண்பே என்று கூறும் நூல் தண்டியலங்காரம். பிறனில் விழைவோர் கிளையொடும் கெடுப என்பது கம்பராமாயணத்தின் பாவிகம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் முறைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது சிலப்பதிகாரத்தின் பாவிகம். பாஞ்சாலி சபதத்தின் ஆசிரியர் பாரதியார். ஆட்டனத்தி ஆதிமந்தி என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். பாண்டியன் பரிசு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற நூல்களின் ஆசிரியர் பாரதிதாசன். பராசக்தி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் சுத்தானந்த பாரதியார். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி. ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.